உள்ள நம்ம உத்தரகோச மங்கை சிவனடியார் மீனாட்சி, முழு பேரு மீனாட்சி தானே, மீனாட்சி சட்டநாதன் அவர்கள் இல்லத்தில் திருமுறை விண்ணப்பம் செய்ய இறைவன் திருவருள் கூட்டியுள்ளது.
மீனாட்சி சட்டநாதன்.
அத்துடன் நம்ம உத்தரகோச மங்கை அடியார் கூட்டத்தில் உள்ள சுப்புலட்சுமி அம்மா அவர்களும் அவர்களது குடும்பமும் குடும்ப சகிதமாக ஐயா மகன் மருமகள் குடும்ப சகிதமாக வந்து காலை விருந்தளித்து உணவு எல்லோருக்கும் விருந்தளித்து அவர்களும் சேர்ந்து இன்று திருமுறை விண்ணப்பம் செய்ய திருவருள் கூட்டியுள்ளது. அத்துடன் அம்மா களக்காடு அம்மா, உங்கள் குலதெய்வம் பேர் என்னம்மா?
ஊர்காவல் ஐயா.
ஊர்காவலர். ஊர்காவலர். ஊர்காவலர் ஊர்காவலர் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அங்கே ஊர் அந்த அம்பாள் பேர் என்ன?
கோமதி அம்பாள் சத்திய வாகீஸ்வரர்.
கோமதி அம்பாள் உடனாகிய சத்திய வாகீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.
வாகீஸ்வரர் போற்றி போற்றி.
உன்னோட குலதெய்வம்
எனக்கு முத்தாரம்மன்
முத்தாரம்மன் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அவர்களும் அம்மா களக்காடு அதிலிருந்து அம்மா வந்திருக்கிறாங்க, பிரேமா அம்மா. நம்ம இந்த விண்ணப்பத்தை ஆரம்பிப்போம். திருச்சிற்றம்பலம்.
தில்லை.
ஊழிய கோன் வெப்பொழித்த புகலிய கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமணி திருவாத ஊர திருத்தாள் போற்றி. பிடியதன் உரு உமை கொளமிகு கரியது வழிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருள் வழிவளமுறையிறையே. திருச்சிற்றம்பலம். முதல் திருமுறை, முதல் பாடலும் கடைசி பாடலும். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ள கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே.
அருநெறிய கடைசி பாட்டு
பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. எல்லோருக்கும் உடல் நலம். வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, சந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்தூரர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, திரு ஆலவாயான் திருநீரே, திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுர ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே, வல்லவர் நல்லவர் தாமே. கட் பண்ணி கட் பண்ணி.